மேலே இருக்கார் பாரு, இவங்களுக்கு சிங்களர்களுக்கும் திராவிடர்களுக்கும் ஆரியர்களுக்கும் சிறப்பாக தெரியும். என்ன தெரியும்? தமிழரிடம் ஒற்றுமை இல்லை, தமிழக மக்களிடமும் ஒற்றுமை இல்லை. ஒரு 1000த்துக்கு 2000த்துக்கு ஒரு 200 ரூவா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். இவங்க ஒரு சும்மா எச்சிங்க, அந்த கான்செப்ட் தான். அதே மாதிரி தமிழக அரசியலையும் சரி, யாரிடமும் ஒற்றுமை இல்லை என்பது அவங்களுக்கு நல்ல தெளிவாக தெரியும். அதனால தான் இவர்கள் நல்லா குளிர் காயிறாங்க. இதை புரிஞ்சிக்காத அரசியல்வாதிகளும் சரி, மக்களும் சரி, இவர்களை வாக்களித்து வாக்களித்து பாழாக போயிட்டோம். நம்ம சமுதாயம், நம்ம சமூகம் சீரழிந்து விட்டது. சொந்த நிலத்திலே அடிமையாக இருக்கிறவன் தமிழன்னா யார்? நாம மட்டும்தான். நல்லா சிந்திச்சு பார்க்க வேணும். இதையெல்லாம் அகற்றிவிட்டு புதிய ஒரு அரசியல் கட்டமைப்பை கொண்டு வந்தோன்னா நம்ம பிள்ளைகளுடைய வருங்காலம் மாற்றம் எல்லாமே ஒரு மாறுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இவர்கள் ஆட்சி நாம் பார்த்துட்டோம். நம்மளை வைத்து, தமிழர்களை வைத்து கொண்டு நல்லா குளிர் காயிறாங்க. இன்னும் இவர்களே வேண்டும் என்று அடம்பிடித்தால் இப்பொழுது எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ சீரழிந்து சின்ன பின்னம் போல இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருப்போம். மாற்றம் என்பது ஒன்றும் கிடைக்காது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.